நாடாளுமன்ற தேர்தலில் முதல் கட்ட வாக்குப்பதிவானது தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்று நடந்தது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் அறுபத்தி நாலு சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தது. இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு லட்சம் வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட்டு இருப்பதாக குண்டை தூக்கி போட்டார். இது தொடர்பாக பாஜகவினர் தங்களின் ஆதரவாளர்கள் வாக்குப்பட்டியலிருந்து நீக்கியிருப்பதாக புகார் தெரிவித்தார்கள். இது தொடர்பாக இன்று கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக பாஜகவினர் போராட்டம் நடத்தினார்கள். அப்பொழுது போராட்டத்திற்கு வந்திருந்த பாஜகவினர் பலர் ஓட்டு போட்டு இருப்பது தெரிய வந்தது. ஓட்டு போடும் பொழுது அவர்களின் விரல்களில் பூசப்பட்ட நீல நிறமை அழியாமலே இருந்தது. அப்படி இருக்கையில் என் வாக்கு என் உரிமை, நான் உயிரோடு இருக்கிறேன், என் வாக்கு இல்லை, தேர்தலில் வாக்கு மட்டும் நீக்கப்படவில்லை, ஜனநாயகம் நீக்கிவிட்டார்கள் என புகார் தெரிவித்து பதாகைகளை ஏந்தி பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஓட்டு இல்லை என்று சொல்பவர்கள் தங்களின் விரல்களில் எவ்வாறு ப்ளூ my வந்தது என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஒருவேளை இவர்கள் கள்ள ஓட்டு போட்டவர்களா என்கின்ற விமர்சனமும் எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக பேசிய பாஜகவினர் தங்களுக்கு இந்த போராட்டம் இல்லை என்றும் வாக்களிக்காத நபர்களுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டதாக சமாளித்தார்கள். தமிழ் சினிமாவில் உள்ள நகைச்சுவை நடிகர் சூரி மாட்டிக்கிட்ட பங்கு என சொல்லும் வசனம் நினைவு கூறும் வகையில் பாஜகவின் போராட்டம் அமைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.